வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஆனா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஆனா பெருசா கண்டுக்காத ஒரு எண்ணெய பத்தின ஒரு அழகான கதை இது. ஆமாங்க, நம்ம பூஜ்ஜியத்தோட கதை தான்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன வட்டம் ஜீரோ. இதுக்கு உண்மையில என்னதான் மதிப்பு இருக்கு? இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் நம்ம கதையே ஆரம்பிக்குது. வாங்க, நேரடியா கதைக்குள்ள போலாம். சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கற்பனை உலகத்துக்கு போவோம். அதுக்கு பேரு எண்ணுலகம், அதாவது எண்களோட ராஜ்யம். அங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு தனி கெத்து, ஒரு தனி பெருமை இருந்துச்சு.
அந்த ராஜ்யத்துல ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலுன்னு எல்லா நம்பர்ஸும் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு நம்பருக்கும் அதோட மதிப்பு என்னன்னு தெரியும். அதனால ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க. அந்த ராஜ்யமே ஒரு ஒழுங்கா இயங்குறதுக்கு இவங்க எல்லாரும் தான் காரணம். ஆனா அந்த பெரிய ராஜ்யத்துல ஒரு அமைதியான மூலையில சின்னதா யாருமே கண்டுக்காம ஒருத்தர் இருந்தாரு. அவர்தான் நம்ம கதையோட ஹீரோ பூஜ்யம்.
சரி, இப்ப பூஜ்யத்தோட தனிமைய பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். அந்த ராஜ்யத்துல மத்த எண்கள்லாம் பூஜ்யத்தை எப்படி நடத்துச்சு? இதனால பூஜ்யம் எப்படி ஃபீல் பண்ணிருக்கும்?
இந்த ஒன்னு, ரெண்டு, அஞ்சு, ஒன்பது மாதிரியான பெரிய நம்பர்ஸ்லாம் ரொம்ப திமிரா கம்பீரமா நின்னுட்டு இருந்துச்சு. தங்களுக்குன்னு ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறதால பயங்கர கர்வம் அவங்களுக்கு. அதனால இந்த சின்ன பூஜ்யத்தை அவங்க கண்டுக்கவே இல்ல. அவங்க அடிக்கடிக்கு பூஜ்யத்தை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்பாங்க. ஏன் உன்னால என்ன பிரயோஜனம்? இந்த ஒரு கேள்வி பாவம் அந்த பூஜ்யத்தோட மனச ரொம்பவே காயப்படுத்துச்சு. ஆனா நம்ம பூஜ்யம் ரொம்ப சாது. அது யாரையும் தொந்தரவு பண்றதில்ல, யார்கிட்டயும் வம்புக்கும் போறதில்ல. ஆனா பிரச்சனை என்னன்னா, தனக்குள்ள என்ன ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு அதுக்கே தெரியாது. அதனால தன்னை பத்தி எப்படி பெருமைப்பட்டுக்கிறதுனோ அதுக்கு தெரியல.
இப்படி போயிட்டு இருந்த சூழ்நிலையில ஒரு நாள் அந்த எண்ணுலக ராஜ்யத்தோட தலையெழுத்தையே மாத்த போற ஒரு விஷயம் நடந்துச்சு.
அது என்னன்னா, ஒரு பிரம்மாண்டமான கணக்கு போட்டி. ஆமாங்க, ஒரு பெரிய காம்படிஷன். எல்லா நம்பர்ஸ்க்கும் தங்களோட திறமைய காட்ட ஒரு சூப்பரான சான்ஸ். எல்லாரும் செம்ம எக்ஸைட்டடா இருந்தாங்க.
அப்போ அந்த போட்டியோட நடுவரான ஒரு அறிவாளி டீச்சர் நம்பர் ஒரு சவாலான கேள்விய கேட்டாரு. எந்த ஒரு எண் மத்த எண்களோட சேரும்போது அதோட மதிப்ப பத்து மடங்கு அதிகமாக்கும்? அவ்வளவுதான். இந்த கேள்விய கேட்டதும் அங்க இருந்த பெரிய பெரிய நம்பர்ஸ்லாம் தலை சுத்தி போயிடுச்சு.
இப்போதான் கதையில ஒரு மேஜிக்கே நடக்க போகுது. அந்த ராஜ்யத்திலே ரொம்ப சின்னதா யூஸ்லெஸ்ஸா நினைச்ச ஒரு விஷயத்துக்கிட்ட தான் இதுக்கான பதில், அதாவது ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருந்துச்சு. வாங்க என்னன்னு பாப்போம்.
பெரிய பெரிய நம்பர்ஸ்லாம் முழிச்சிட்டு நின்னப்போ நம்ம அமைதியான பூஜ்யம் மெதுவா முன்னாடி நடந்து வந்துச்சு. அந்த ஹால்ல இருந்த எல்லாரோட கண்ணும் இப்போ பூஜ்யத்தை மேலதான் இருந்துச்சு. அந்த பூஜ்யம் நேரா போய் நம்பர் ஒன்னு பக்கத்துல நின்னுச்சு. அடுத்த செகண்ட் டமார்னு ஒரு வெளிச்சம். பார்த்தா ஒன்னு பத்தா மாதிரி இருந்துச்சு. அடேங்கப்பா, என்ன ஒரு மேஜிக்!
அதோட நிக்கல, அடுத்து ரெண்டு பக்கத்துல போய் நின்னுச்சு. உடனே ரெண்டு இருபதா மாறிடுச்சு. அப்போதான் எல்லாருக்கும் பூஜ்ஜியத்தோட உண்மையான பவர் என்னன்னு புரிய ஆரம்பிச்சுது.
அந்த ஹால்ல இருந்த எல்லாரும் வாயடைச்சு போய் ஒருவித திகைப்போட இத பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத இந்த சக்திய பார்த்து மத்த எல்லா நம்பர்ஸ்க்கும் பேச்சே வரல. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? முக்கியமான பாயிண்டே இதுதான். பூஜ்ஜியத்துக்கு தனியா நின்னா வேல்யூ இல்லாம இருக்கலாம். ஆனா அது யார் கூட நிக்கிதோ அவங்களோட வேல்யூவ பல மடங்கு பெருக்குது. அதோட உண்மையான மதிப்பு அது மத்தவங்களோட எப்படி இணையுதுங்கிறதுல தான் இருக்கு. சரி, இந்த ஒரு உண்மையை எல்லாரும் புரிஞ்சுகிட்டதுக்கு அப்புறம் அந்த எண்ணுலக ராஜ்யம் எப்படி மொத்தமா மாறி போச்சேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க பார்க்கலாம்.
பூஜ்ஜியத்தோட அருமைய புரிஞ்சுகிட்ட எல்லா நம்பர்ஸும் ஓடி வந்து அதை சுத்தி நின்னுக்கிட்டாங்க. அங்க ஒரு பெரிய கொண்டாட்டமே ஆரம்பிச்சது. அந்த கொண்டாட்டத்தோட சென்டரா நம்ம பூஜ்ஜியம் இருந்துச்சு.
அப்போதான் மத்த நம்பர்ஸ்லாம் தங்களோட தப்ப உணர்ந்து, பூஜ்யம் எங்களை மன்னிச்சிடு, நீ இல்லாம நாங்க யாருமே முழுமையானவங்க இல்ல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க.
சோ இந்த கதையோட மாரல் என்னன்னா, சில பேர் பாக்குறதுக்கு சின்னவங்களா சக்தியே இல்லாதவங்க மாதிரி தெரியலாம். ஆனா அவங்களுக்கான சரியான இடத்துல அவங்க இருக்கும்போது அவங்களோட உண்மையான மதிப்பு என்னன்னு இந்த உலகத்துக்கே தெரியும்.
இப்போ இந்த கதை நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்விய கேக்குது. உங்களோட உண்மையான மதிப்ப, உங்களோட சக்திய வெளிக்கொண்டு வர்ற அந்த சரியான இடம் எதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?